VV TV பெருமையுடன் வழங்கும் செம்பைவனக்காடு. இது ஒரு கார்ட்டூன் சேனல். செம்பைவனக்காடு இது அடர்ந்த காடும் இல்லை, அடராத காடும் இல்லை. இது ஒரு நடுநிலை காடு. இங்குள்ள விலங்குகள் யாவும் ஒன்றுக்கொன்று அன்போடும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் சிங்கம்னா சிங்கிளாக வரும், பன்னிங்க தான் கூட்டமாக வரும் என்கிற டயலாக்கை பன்னிக்குட்டிகளை பார்த்து சிங்கக்குட்டி கம்பீரமாக கூறியது. இதனை கேட்டுவிட்ட பன்றிக்குட்டிகள் கோபம் கொண்டு அட்டாக் என்று எல்லாம் ஒன்று சேர்ந்து சிங்கக்குட்டியை தாக்கியது. அவரு இந்த டயலாக்கை நாட்டிலே சொன்னார். எல்லோரும் கை தட்டினாங்க. அதை நீ இங்கே வந்து காட்டிலே சொல்லக்கூடாது, இனி எங்களை பார்த்து சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி மீற சொன்னீங்கன்னா இதை விட கடுமையான தாக்குதலை சந்திக்க நேரிடும். ஓ அம்மா, வலி தாங்க முடியலையே. அடிப்பட்ட இடத்திற்கு பிளாஸ்டர் போடுவதற்கு முன்னால் அளவுக்கு அதிகமாக பேசுகிற வாய்க்கு முதல்ல பிளாஸ்டர் போட்டாகணும் போல் இருக்கே. ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே என புலம்பிக் கொண்டு வீட்டிற்கு சென்றது சிங்கக்குட்டி.
Please like, subscribe, and forward. <laughs>
முயல் பயங்கரமாக அலறும் சத்தம் கேட்டது. என்னவென்று அறிய விலங்குகள் யாவும் அங்கு கூடிவிட்டது. முயலை விசாரித்த போது நாய் தன்னை கடித்து விட்டார் என ஓவென்று அழுதது. நாய் எங்கே என்று தேடி பார்த்தால் கண்ணில் அகப்படவே இல்லை. அலறல் சத்தம் கேட்டதும் இங்கிருந்தால் பேராபத்து என ஓட்டம்னா ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம் பிடித்து எங்கோ தப்பித்து விட்டது. இருந்தாலும் இதனை சும்மா விட்டுவிடக்கூடாது. முயலை கடித்த நாய்க்கு தக்க தண்டனை வாங்கி தந்தே ஆக வேண்டும் என கரடியும் நரியும் குரல் கொடுத்தது. ஆமாம், தண்டனை வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும் என புலியும் மானும் ஆமோதித்தது. இந்த பிரச்சனை நாட்டாமை சிங்கத்தின் பார்வைக்கு சென்றது. நடந்த சம்பவத்தை முயல் அழுது கொண்டே சிங்கத்திடம் ஒப்பித்தது. ஆமாம், நிஜம்தான் என பல விலங்குகள் குரல் கொடுத்தது. சூழ்நிலையை அறிந்து கொண்ட சிங்கம், நாளை காலை மந்தக்கரை மண்மேட்டில் கூட்டம் கூடும். அதற்குள் நாயை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்த்திட வேண்டும் என்று கரடியிடமும் புலியிடமும் கட்டளையிட்டது நாட்டாமை சிங்கம். ஓகே தலைவரே என்று ஒப்புக்கொண்டது கரடியும் புலியும். விலங்குகள் யாவும் பிரிந்து அதனதன் இருப்பிடத்திற்கு சென்றுவிட்டது. நாயாரை தேடி கண்டுபிடிக்க கரடியும் புலியும் தலைவர் ஒப்படைத்ததினால் தனக்கு கூட்டாளியாக இருக்கும் நரியையும் மானையும் கூட்டிக் கொண்டு நால்வரும் தேடும் படலத்தில் ஈடுபட்டனர். எங்கு சென்று ஒளிந்து கொண்டான்? ஒரு வேளை காட்டை விட்டே நாட்டுக்கு ஓடிவிட்டானோ? இதுவரை கண்ணில் தென்படவே இல்லையே என அங்கும் இங்கும் அலைந்த கலப்பில் மரத்தடியில் சிறிது இளைப்பாறினார்கள் அந்த நான்கு விலங்குகளும். அப்பொழுது கணக்கிலே புலின்னு உன்னை சொல்றாங்கல்ல, இப்போ நான் ஒரு கணக்கு சொல்றேன், விடையை சரியா சொல்றியான்னு பார்த்திடலாமா என்று புலியிடம் கரடி கேட்டது. புலி சரின்னு சொல்லவில்லை. கூட வந்த நரியார், கணக்கை முதலில் சொல்லு புலியார், விடையை புட்டு புட்டு வைப்பாரு என பில்டப் செய்தது. புலி அமைதியாகவே இருந்தது. கரடி கணக்கை போட ஆரம்பித்து விட்டது. மூன்றை மூன்றால் பெருக்கி மூன்றால் வகுத்து மூன்றால் கழித்து வரும் விடையை நான்கால் பெருக்கி நான்கால் கூட்டி நான்கால் வகுத்து வரும் விடையை ஐந்தால் பெருக்க வேண்டாம், ஐந்தால் கூட்டி ஆறால் கழித்து வரும் விடை என்ன? உடனே கணக்கை கேட்டு அசந்து போன மான், என்ன கரடியாரே, 3 வரியில கணக்கு சொல்லச் சொன்னா 3 முழத்துக்கு கணக்கு போடுறே என்றது. இடையிலே புகுந்த நரி, கணக்கு ரொம்ப நீட்டமாக இருக்கு, அதனால் விடையும் ரொம்ப நீட்டமாக தான் இருக்கும், பரவாயில்லையா என்றது. புலியாரே, கணக்கிற்கு விடையை சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் விடைய புட்டு புட்டு வை என்றது நரி. புலியோ ஏனோ முழித்து கொண்டிருந்தது. உடனே சூழ்நிலையை புரிந்து கொண்ட மான் குறுக்கே புகுந்து விடையை நாளைக்கு சொல்லலாமா என ஒரு பிட்டை போட்டது. கரடியார் உடனே ஊரிலே போய் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு விடையை சொல்லலாம்னு ஐடியா பண்றியா என்றது கிண்டலாக. புலியாரே, என்ன புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்திருக்க, விடையை உடனே கக்கு என்றது நரி. அதனை கேட்ட கரடி, விடையை கக்கு, விடையை வாந்தியெடு, விடையை துப்பு என்று சொல்றது ரொம்ப அசிங்கமாயிருக்கிறது என்று சொல்லியது கரடி. உடனே நரி, அலைஞ்சி திரிஞ்சதிலே புலி கொஞ்சம் டயர்டாக இருக்கிறார், அதனால் விடை உடனே கிளிக்காக மாட்டேங்குது. யோ புலியே, என் கைவிரல் கால்விரல் இருக்கு, மானோட கைவிரல் கால்விரல் இருக்கு, வேணும்னா கரடியோட கைவிரலையும் கால்விரலையும் கடன் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம், சீக்கிரம் விடையை கண்டுபிடி என உசுப்பேத்தியது நரி. விடையேதும் தெரியாமல் புலி விழித்து கொண்டிருந்தது, எதுவும் பேசாமல். நாம நாயாரை தேடி கண்டுபிடிச்சாகணும், விடையை சீக்கிரம் சொல்லுங்க என்றது கரடி. புலி வாயை திறக்காமல் முழித்து கொண்டிருந்தது. இந்த நேரம் பார்த்து நரி, இது ஒரு கணக்கு புலி, இது ஒரு கம்ப்யூட்டர் புலி, இது ஒரு அசாத்திய புலி, இது ஒரு அசுர புலி, இது ஒரு அசரா புலி, இது ஒரு அற்புத புலி, இது ஒரு அதிசய புலி, இது ஒரு அபூர்வ புலி, இது ஒரு அம்சமான புலி, இது வாதாத புலி, இது வதங்காத புலி, இது வலிமையான புலி, இது செம்புலி, இது ஒரு சீரும் புலி, இது ஒரு வீரப்புலி, இது ஒரு வெற்றி புலி, இது ஒரு கலக்கலான புலி, இது வேட்டை புலி, இது வரிப்புலி, இது சாதா புலி அல்ல, சரித்திரம் படைக்கும் புலி, இது வழுக்கி விழும் புலி அல்ல, வரலாறு படைக்கும் புலி, இது தாவி குதிக்கும் புலி என்று புலிக்கு ஓவராக பில்டப் செய்தது நரி. வாயிலே என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க புலி, விடையை சொல்லுங்க என்றது கரடி. மௌனமாக இருப்பதினால் விடை தெரியலைன்னு தெரிஞ்சு போச்சுது. கணக்கிலே நான் தான் புலின்னு சொல்லிக்கிட்டு வந்த பழமொழியை போட்டு கொளுத்தணும். இனிமேலுக்கு கணக்குன்னா கரடிதான்னு ஒரு புதுமொழியை உலகம் முழுக்க பரப்பணும் சொல்லிப்புட்டேன் என்றது கரடி. வாங்க கிளம்பலாம், நேரம் ஆயிடுச்சு. நாயை தேடி கண்டுபிடிச்சி தலைவரிடம் ஒப்படைக்கணும் என்று கரடியார் கிளம்பியது. கரடியாரே, விடை என்னன்னு சொல்லவே இல்லையே என்றது நரி. விடையா? ஒன்றுமில்லை, 0 என்றது கரடி. என்னது, ஒன்றுமில்லாத கணக்கிற்கு இவ்வளவு நீட்டி முழக்கி சொல்லியிருக்கே என்றது நரி. எப்படி 0 வரும் என்றது புலி. கூட்டி கழிச்சு பாரு வரும் என்றது கரடி. வரலன்னா என்றது நரி. வரவழைக்கணும், எப்படியாவது வரவழைக்கணும் என்று நடையை கட்டியது கரடியார். அன்று இரவு மரத்தடியில் தூங்கும் பொழுது கரடிக்கு கனவு வந்தது. அந்த கனவிலே அமெரிக்காவின் அமேசான் அடர்ந்த காட்டிலே டிப்பு டாப்பு ட்ரெஸ் அணிந்து தனது ஜோடியுடன் ஒரு குத்தாட்டம் போட்டது. அந்த காட்டில் கிங்காங் மற்றும் டைனோசர் வாழ்ந்து வருவது போல் காட்சிகள் கனவில் வந்து சென்றது. மறுநாள் பொழுது விடிந்தது. உட்கார்ந்து கொண்டு கமெண்ட்ரி செய்தது குரங்கு. நேற்று இரவோடு இரவாக கரடியார் தலைமையில் நாயை தேடி கண்டுபிடித்து விட்டனர். இன்று காலை மந்தக்கரை மண்மேட்டிலே கூட்டம் நடைபெற இருக்கின்றது. எல்லோரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று மரத்திற்கு மரம் தாவி எல்லா விலங்குகளுக்கும் ஞாபகமூட்டியது.
நாட்டாமை தலைவர் எழுந்துவிட்டார். குகையிலிருந்து வெளியே வந்து எட்டி பார்க்கிறார். குளித்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு பஞ்சாயத்து மேடைக்கு வருகை தர இருக்கிறார் என அறிவிப்பு செய்து கொண்டிருந்தது. அட என்னையா இந்த குரங்கார் செய்கிற அலப்பறதாங்கள! தலைவர் எழுந்து இருக்கிறார், குளிக்கிறார், உச்சா இருக்கிறார் என்று கமெண்ட்ரி செய்து என்றது ஆமை. சிங்கம் வழங்கிய தீர்ப்பு என்ன, நாய்க்கு கிடைத்த தண்டனை என்ன என்பதனை அடுத்த வாரம் தொடரும்.